பாரத நாட்டு விண்வெளித்துறை ஸ்டார்ட் அப்பான பெங்களூருவில் இருக்கும் பிக்சல், பாரத நாட்டின் முதல் தனியார் செயற்கைக்கோள் கூட்டமான ஃபயர்ஃப்ளையினை வெற்றிகரமாக விண்ணில் செலுத்தியிருக்கிறது என்பதை இன்று நான் பெருமை பொங்கத் தெரிவிக்கிறேன். இந்த செயற்கைக்கோள் கூட்டம் பூமியில் இருக்கும் பொருள்களின் ரசாயனக் கட்டுமானத்தை அறியக்கூடியது. உலகின் மிக அதிக பிரிதிறனுடைய உயர்ரக நிறமாலைத் திறன் கொண்ட செயற்கைக்கோள் கூட்டம், high resolution hyper spectral satellite constellation இதுவாகும். இந்தச் சாதனை பாரத நாட்டை நவீன விண்வெளித் தொழில்நுட்பத்தில் முதன்மையானதாக ஆக்கியிருப்பதோடு, இது தற்சார்பு பாரதம் என்ற திசையில் மேற்கொள்ளப்பட்ட ஒரு மிகப்பெரிய அடியெடுப்பாகும். இந்த வெற்றி நமது தனியார் விண்வெளித்துறையின் பெருகிவரும் வல்லமை மற்றும் நூதனத்துவத்தின் எடுத்துக்காட்டாகும். இந்த சாதனைகளுக்காக நான் பிக்சலின் குழுவினர், இஸ்ரோ மற்றும் இன்ஸ்பேஸ் அமைப்புகளுக்கும் ஒட்டுமொத்த தேசத்தின் சார்பாக பாராட்டுக்களைத் தெரிவித்துக் கொள்கிறேன். நண்பர்களே, சில நாட்கள் முன்பாக நமது விஞ்ஞானிகள் விண்வெளித்துறையில் மேலும் ஒரு பெரிய சாதனையை நிகழ்த்தினார்கள். நமது விஞ்ஞானிகள் செயற்கைக்கோள்களை விண்வெளியில் இணைப்புச் செய்தார்கள். விண்வெளியிலே இரண்டு விண்கோள்கள் இணைக்கப்படும் செயல்பாட்டைத் தான் விண்வெளியில் இணைப்பு, ஸ்பேஸ் டாக்கிங் என்று அழைக்கிறார்கள். இந்த தொழில்நுட்பம் விண்வெளியில் உள்ள விண்வெளி நிலையம் வரை பொருட்களை அனுப்பவும் குழுப் பயணத்திற்கும் மிக முக்கியமானது. பாரதம் இப்படி செய்யக்கூடிய நான்காவது நாடாக ஆகியிருக்கிறது. இதிலே நமக்கு வெற்றியும் கிடைத்திருக்கிறது.